அதை உங்க காதுகளிலிருந்து என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்து போற்றக்கூடாது. பாருங்க, எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதெல்லாம் நினைக்கும் போது. அது மட்டும் இல்லை அருமையானவர்களே, காலம் கொடிய காலம். நான் நான் ரொம்ப நேசிச்ச ஒரு தாயார், என்ன அவங்க ஒரு நாளும் அவங்க பேரை சொல்லியே கூப்பிட மாட்டாங்க, வாப்போன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து பொங்கல் அன்னைக்கு கர்த்தருக்குள்ள நித்திரை அடைஞ்சிட்டாங்க. அல்லேலூயா. நினைச்சு கூட பார்க்கல. ஐம்பத்தி மூணு வயசு அவங்களுக்கு. அவங்க ம- அவங்க மரணம் அடைகிற வயசே இல்லைங்க. ஆனா பாருங்க, திடீர்னு மரிச்சிட்டாங்க. அருமையானவர்களே, காலம் காலம் கொடிய காலம். ஆகையினால் என்ன செய்யுங்க, அதிவிரைவா செயல்படுங்க. உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். யோவான் என்ற சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் பாருங்க, கவனிங்க. மதிப்பு மரியாதை எல்லாம் இந்த உலகம் நமக்கு கொடுக்காதுங்க, ஆனா ஏசப்பா நமக்கு கொடுப்பார். அல்லேலூயா. ஆ வாசிங்க.
நான் எங்கே?